Like, comment, share and subscribe.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnah truth at Gmail dot com.
ورحمة الله تعالى وبركاته. الذي أسمى كتابه القرآن الكريم، ونصلي ونسلم من تلقى القرآن من لدن حكيم عليم وعلى آله وصحبه المجمرين والكتاب المبين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: ربنا وبعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة. وبه قال حدثنا أبو اليمان قال أخبرنا شعيب عن الزهري قال أخبرني محمد بن جبير بن مطعم عن أبيه رضي الله تعالى عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول إن لي أسماء أنا محمد صلى الله عليه وسلم وأنا أحمد صلى الله عليه وسلم وأنا ماهي صلى الله عليه وسلم الذي يمحو الله به الكفر. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய என்னுடைய ஆசிரியர் தந்தை ஹஸ்ரத் கிப்லா அவர்களே, மற்றும் உண்டான உஸ்தாத்மார்களே, உலமா பெருமக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நம்மவர்களுக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு பாக்கியம், ஒரு பெரிய ஒரு செல்வாக்கு என்று கூட சொல்ல சொல்வதை விட மிகப்பெரிய பாக்கியம் என்றுதான் சொல்ல வேண்டும். நம்ம ஊர்ல இவ்வளவுதான் ஆண்களா? நாலுல ஒரு பங்கு பார்த்தா கூட ஒரு பங்கு கூட இல்லை. இங்கு வந்திருக்கக்கூடியவர்கள் எவ்வளவு பாக்கியசாலிகள் என்பதை இந்த பயான் முடிக்கும் போது சொல்வேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பை பற்றி எப்படி சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை.
எல்லா காலங்களிலும் பேசப்பட்ட ஒரு மனிதர், எல்லா காலங்களிலும் பேசப்பட்ட ஒரு நபி, எல்லா காலங்களிலும் பேசப்பட்டு வந்த ஒரு ரசூல், அவர்தான் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்ற போது, வைத அஹத்னா மினன் நபியீன், எல்லா நபிமார்களிடத்திலும் ஒரு உடன்படிக்கை எடுத்தான். அப்படி எடுத்து சொல்லுகின்ற போது எல்லா நபிமார்களும் அவர்களிடத்திலே சொல்லுகின்ற போது, உங்களிடத்திலே ஒரு நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பப்பட்டால் லதுமினுன்ன பிஹி வ லதன்சுரன்னா வ லதுமினுன்ன பிஹி, அவரை நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள். எல்லா நபிமார்களுக்கும் உடன்படிக்கை. வ லதன்சுரன்ன, அவர்களுக்கு அந்த நபிக்கு உதவியாகவும் இருங்கள். அல்லாஹ் அக்பர். எல்லா நபிமார்களுக்கும் எல்லா ரசூல்மார்களுக்கும் அல்லாஹ் உடன்படிக்கை செய்கிறான். காபத்துல்லாவை கட்டி முடித்த ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் காபாவை கட்டி முடிக்கிறார்கள். கட்டி முடித்துவிட்டு ஒரு துஆ கேட்கிறார்கள், ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா. யா அல்லாஹ், அந்த இல்மு கொடுக்கப்பட்டு அவர்களிடத்திலே அத்தாட்சிகள் சொல்லப்பட்டு அவர்களிடத்திலே ஓதி காட்டப்பட்டு அவர்களிலே ஒரு ரசூலை அனுப்பித்தாயா அல்லாஹ் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குர்ஆனில் சொல்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ கேட்கிறாங்க. காபத்துல்லாவை கட்டி முடிச்சு ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம், அவர்களிலிருந்தும் ஒரு ரசூலை அனுப்பித்தாயா அல்லாஹ் அந்த அல்லாஹ் கேட்டான். யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன தஅவத் அபி இப்ராஹிம், நான் என்னுடைய தந்தை இப்ராஹிமுடைய பிரார்த்தனையாக வந்தவன். அன தஅவத் அபி இப்ராஹிம், நான் என்னுடைய தந்தை இப்ராஹிமுடைய துஆவால் நான் பிறந்தேன். வ பிஷாரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய சுப செய்தி அவருடைய சமூகத்துக்கு சொன்னார்கள். இப்படிப்பட்ட ஒரு நபி வருவான்னு சொன்னாங்க. அந்த சமூகத்திற்கு சொல்லப்பட்ட ஒரு சுப செய்தியாக நான் வந்தேன். யார் சொல்றா? கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்.
அன்னை ஆமினா சொல்லுகிறார்கள், நான் கருவுற்று இந்த நேரம் நான் கருவுற்று இந்த நேரம் எனக்கு ஒரு பயமும் ஒரு அச்சமும் ஒரு திடுக்கமும் இருந்தது. நான் கருவுற்று இருந்த நேரம் என் உள்ளத்திலே ஒரு அச்சமும் திடுக்கமும் இருந்தது. அப்பொழுது என்னுடைய கணவர் அப்துல்லா இறந்து விட்டார்கள். அந்த அச்சமும் திடுக்கமும் இரண்டு மடங்காக ஆகி போனது. நான் கருவுற்று இருந்த நேரம் அப்துல்லா இறந்து என்னுடைய கணவர் இறந்து விட்டார்கள். கணவர் இறந்ததும் எனக்கு இரண்டு மடங்காக போனது அச்சம். அப்பொழுது நான் கனவு கண்டேன். ரஅய்து தாயிரல் அபியதா, ஒரு வெண்மையான ஒரு பறவை வந்தது. கனவுல ஆமினா சொல்றாங்க, வெண்மையான ஒரு பறவை வந்தது. அந்த பறவையின் இறக்கைகளால் என்னுடைய நெஞ்சை தடவிவிட்டது. அந்த பறவையின் இறக்கைகளால் என்னுடைய நெஞ்சை தடவிவிட்டது. அந்த அச்சம் நீங்கி போனது. அப்பொழுதுதான் நான் தாகித்து இருந்தேன், கடுமையான தாகம். அப்பொழுது வஊதி தசர்பத்தன் பைதா, வெண்மையான ஒரு பானம் எனக்கு அருந்து தரப்பட்டது. வெண்மையான ஒரு பானம் அருந்து தரப்பட்டது. அப்பொழுது என்னுடைய உள்ளத்திலிருந்து ஒரு ஒளி புறப்பட்டு போனது என்பதாக அன்னை ஆமினா சொல்கிறார்கள். இன்னும் சொல்கிறார்கள், சில அதிசயங்களை கண்டேன், சில சத்தங்களை கேட்டேன். அது மனிதர்களுடைய சத்தங்களாக தெரியவில்லை, அது மனிதர்களுடைய சத்தங்களாக தெரியவில்லை. சில பெண்களை பார்த்தேன், இப்படிப்பட்ட பெண்களை நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளவு உயரமாகவும் அழகாகவும் இருந்தார்கள். அன்னை ஆமினா சொல்கிறார்கள். யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருவுற்று இருக்கின்ற போது சொல்லுகிறார்கள். அப்பொழுதுதான் எங்களுடைய என்னுடைய என்னுடைய மகன் ஹாத்தமுன் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறார்கள். ராஃபிஅன் பஸ்ரஹு இல ஸமா, வானத்தின் பக்கம் அவர்களுடைய பார்வை உயர்த்தியவர்களாக பிறக்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் அப்பொழுது எப்பொழுதும் பிறக்கக்கூடிய குழந்தைகளை போன்று நான் பார்க்கவில்லை. அவர்களிடத்திலே மூன்று அதிசயங்களை பார்த்தேன். அந்த குழந்தையின் அதிசயங்களை சில மூன்று விஷயத்தை பார்த்தேன். என்னுடைய குழந்தைக்கு தொப்புள் குடி கொடி சீர் செய்யப்பட்டிருந்தது. அன்னை ஆமினா சொல்கிறார், தொப்புள் கொடி சீர் செய்யப்பட்டு பிறந்தார்கள் காத்தமன் நபி. என்னுடைய குழந்தை ஹத்னா செய்யப்பட்டதாக பிறந்தது. என்னுடைய குழந்தை சுருமாயிடப்பட்டதாக பிறந்தது. அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதையெல்லாம் சொல்லி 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 ஆமினா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த நேரத்தில் பஸ்ராவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நேரம் பஸ்ராவிலே ஒரு ஆச்சரியம் ஒரு ஆச்சரியம் அற்புதம் நடைபெற்றது. அதே நேரத்திலே சாமிலே ஒரு அற்புதம் நடைபெற்றது. பாரசி பாரசீகத்திலே ஆயிரம் ஆண்டுகளாக நெருப்பை மூட்டி வணங்கி வந்த அந்த நெருப்பு குன்றுக்கு இருநூறு காவலர்கள் பாதுகாப்பு நிற்பார்களாம். ஐநூறு ஆயிரம் வருட வருடங்களாக அந்த நெருப்பை மூட்டப்பட்டு அதை வணங்கி வந்தவர்கள் அதை பாதுகாப்பதற்கு அணையா நெருப்பு என்று சொல்வார்கள். அதை எரிய விட அதை அணைய விடாமல் பாதுகாப்பதற்கு கூட இருநூறு காவலர்கள் இருப்பார்களாம். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததே அன்று காலையிலே அந்த அந்த நெருப்பு தானாகவே அமர்ந்து போனது. இறைவன் ஒருவன், அல்லாஹ்வை தவிர எதையும் வணங்கக்கூடாது என்பதை அல்லாஹ் பறைசாற்றுவதற்காக வேண்டி அந்த நெருப்பை அணைத்து காட்டினான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த சமயம். கிஸ்ராவுடைய கோட்டையில் அரண்மனையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நேரம் கிஸ்ராவின் அரண்மனையிலே பதினாறு கலசங்கள் கீழே விழுந்து விழுந்து நொறுங்கியதாம். கிஸ்ராவிலே கிஸ்ராவின் அரண்மனையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நேரம் பதினாறு கலசங்கள் உடைந்து நொறுங்கி அள்ளினார்களாம். அப்பொழுது வேத வேதம் படைத்தவர்களை கூப்பிட்டு அந்த மன்னர் கேட்கிறாராம், இப்படி விழுந்திருக்கிறதே என்ன காரணம் என்று. அப்பொழுது சொன்னாராம், அந்த வேதக்காரர்களாம் சொன்னாராம், ஒரு குழந்தை பிறந்து விட்டது, அந்நஜ்முல் அஹ்மர், ஒரு சிகப்பு நட்சத்திரம் இன்று இரவு தென்பட்டு விட்டது, அந்த குழந்தை பிறந்து விட்டது, அந்த குழந்தை தான் இன்னை நீங்கள் நானூத்தி முப்பது ஆண்டுகளாக வாழ்ந்த உங்களுடைய மன்னருடைய ஆட்சி, பதினாறு மன்னர்களுடைய ஆட்சியும் இன்றுடன் முடிவுக்கு வருகிறது என்பதாக சொன்னார்களாம். கடைசியாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆட்சி காலத்திலே குலிபத்துர் ரூம், குர்ஆன் சொல்கிறது, ரோமாபுரி வெற்றி கொள்ளப்படும் என்று அந்த அரசாட்சி முஸ்லிம்களுடைய காலடியில் மண்டிட்டு கிடந்தது. இது முஸ்லிம் சமுதாயம் கண்ட விஷயம். இன்னும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நேரம் சில அற்புதங்களை கண்டேன், சில அற்புதங்களை கண்டேன். நான் வானத்தை நோக்கி பார்த்தேன், என்னிடத்திலே ஒரு பட்டு ஆடை கொடுக்கப்பட்டது. அன்னை ஆமினா சொல்கிறார்கள். அன்னை ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் அனாதையாகவே பிறந்தார்கள். பிற்காலத்திலே அனாதை அனாதைகளுக்காகவே அவர்கள் பாடுபட்டார்கள், குரல் கொடுத்தார்கள். ஒரு ஒரு விதவையின் பெண்ணாக, விதவை பெண்ணின் வயிற்றிலே பிறந்தார்கள். பிற்காலத்திலே அவர்கள் விதவைகளுக்காகவே அவர்கள் குரல் கொடுத்தார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஏழையாகவே பிறந்தார்கள். அவர்கள் பிற்காலத்திலே ஏழைகளுடனே வாழ்ந்து நாளை கியாமத்து நாளிலே அந்த ஏழைகளுடனே எழுப்பப்பட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவர்களான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு முன்பு அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல், அந்த ஆபிரகாம் மன்னன் கஅபத்துல்லாவை இடிப்பதற்காக வேண்டி யானை படைகளை திரட்டி வருகின்ற போது அரபியர்கள் எல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த போது அந்த யானை படைகளை அபாபில் என்ற பறவைகளால் அடித்து நொறுக்கப்பட்டு கற்களால் வீசப்பட்டு அந்த அந்த யானையின் தலையில விழுந்து அது சக்கையாக போய் அந்த ஆட்சி அதிகாரத்தை எல்லாம் முறியடித்தது. அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பாக அல்லாஹ் கஅபாவை பாதுகாத்தான். அப்பொழுதுதான் பாத ஹம்சீன யௌமன் மின் ஆமில் ஃபீல், ஐம்பது ஐம்பது நாட்களுக்கு முன்பாக ஐம்பது நாட்களுக்கு முன்பாக எந்த குழந்தையும் பிறக்கவில்லை. ஃபீல் அந்த அபாபில் அந்த அரசனுடைய படை யோ அந்த யானை படை அழைக்கப்பட்டு காபாவை பாதுகாக்கப்பட்டு அன்றையில இருந்து எந்த ஒரு இதுவும் குழந்தையும் பிறக்கவில்லை. அதை கொண்டாடி திகழ்த்து கொண்டு இருக்கின்ற போதுதான் மக்கத்து மக்கத்து சஹாபாக்கள் எல்லாம், மக்கத்து மனிதர்கள் எல்லாம், அந்த குறைஷிகள் எல்லாம் ஜோதியாக குதூகலமாக அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது ஐம்பதாவது நாள் காபாவை அல்லாஹ் பாதுகாத்தான் என்று சந்தோஷமான முறையிலே அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்ற போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறார். அப்பொழுது அந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு ஐம்பதாவது நாளுக்கு பிறகு அவ்வள பாத ஒளித பாதில் ஃபீல், அந்த இரவு எந்த குழந்தையும் பிறக்கலை. அந்த இரவு எந்த குழந்தையும் பிறக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ தாலிபுடைய பேரராக ஆமினாவின் வயிற்றிலிருந்து அப்துல்லாவின் மகனாக பிறந்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
இன்னும் யூத அறிஞர் ஒரு அறிஞர் சொன்னார். அந்த அறிஞர் வருகிறார், காபாவை முன்னோக்கி வருகிறார். ஏ குறைசிகளே, உங்களுக்கு இன்று ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது தெரியுமா? ஹல் உலித ஃபீக்கும் லைலத்துல் மௌலூத், இந்த ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது, அந்த குழந்தை பிறந்தது உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கிறார்கள். அப்பொழுது சூரிய சொல்லுகிறார்கள், வல்லாஹு லா நஅலமு, நாங்கள் அறிய மாட்டோம் என்பதாக. நீண்ட சரித்திரம் சொல்வதற்கு நேரமில்லை. இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பிலே இருந்த சில விஷயங்களை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். நாம் பாக்கியசாலிகள் என்று சொன்னேன், நாம் வந்திருக்கிறோம் பாக்கியசாலி என்று சொன்னேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபா மர்வா, சஃபாக்கு பக்கத்திலே ஒரு மலக்குன்றின் பக்கத்திலே பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறார். ஆமினாவின் வயிற்றிலே பிறக்குகிறார்கள். அப்பொழுது பிரசவ நேரத்திலே யார் இருந்தது தெரியுமா? நான்கு பெண்கள் இருந்தார்கள். நான்கு பெண்கள் இருந்தார்கள். ஒண்ணு உம்மு ஐமன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். உம்மு ஐமன் யார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் யார் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வளர்ப்பு மகன் ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் அந்த உம்மு ஐமனுக்கும் பிறகு திருமணம் முடித்து வைக்கப்படுகிறது. அதிலிருந்து பிறந்தவர்கள் தான் உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அந்த குழந்தை. இரண்டாவது பெண் அன்னை சிஃபா, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலாவுடைய தாயார். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா யார் என்பதை பிறகு சொல்றார். அப்துர் ரஹ்மான் ரலி அவுஃப் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலாவுடைய தாயார் அன்னை சிஃபா, இரண்டாவது பெண்மணி. மூன்றாவது பெண்மணி அன்னை ஃபாத்திமா. நிறைய பேருக்கு ஃபாத்திமான்னு இருக்கு பேரு, அதுல ஒரு ஃபாத்திமா அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்கள் உஸ்மான் இப்னு அபி அபில் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தாயார். நான்காவது பெண்மணி அபூ லஹபுடைய அடிமை பெண் அன்னை சுஐபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு மதிப்பு இருக்கிறது, ஒவ்வொரு அந்தஸ்து இருக்கிறது. இன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள் கேட்டதற்கு நம் பாக்கியசாலிகள். அதை போன்று அந்த இடத்திலே நான்கு பெண்கள் இருந்ததன் காரணமாக ஒரு ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் அம்மு உம்மு ஐமன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கும் பிறந்த அந்த உசைத் உசை அந்த ஸைத் உசைம் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பிற்காலத்திலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும் பெரும் சஹாபாக்கள் இருக்கிறார்கள், அபூபக்கர் இருக்கிறார்கள், உமர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மத்தியிலே அவர்களெல்லாம் தாண்டி இவர்களை பெரு பெரும் படைக்கு தளபதியாக நியமித்தார்கள். இமாம்கள் எழுதுகிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்குகின்ற போது அந்த உம்மு ஐமன் இருந்ததின் காரணமாக நாம் இங்கு அமைந்திருக்கிறோம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை கேட்பதற்கு. இரண்டாவது பெண்மணி அன்னை சிஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அஸ்ரத்துல் முபஸ்ஸரா, அந்த சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்டவர்கள்.
ஐந்து பத்து சஹாபாக்களில் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்டவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை பெரும் செல்வத்தின் உச்சத்திலே வைத்து அவர்கள் அழகாக அழகு பார்த்தார். பெருமாள் அந்த அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி சொல்லுகின்ற போது, ஒரு நாள் மதீனாவிலே திடீரென்று ஒரு சத்தம் வந்தது. அந்த சத்தத்திலே அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கேட்கிறார்கள், எது என்ன சத்தம் என்று பார்த்து வாருங்கள் என்று சொல்லுகின்ற போது, அப்பொழுது ஒரு ஆளை பார்த்தவர் சொன்னார்கள், அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலாவுடைய வியாபார ஒட்டக சரக்கு வந்து இறங்குகிறது, அந்த சத்தம். அல்லாஹ் அக்பர். அந்த சத்தத்தினால் தான் சத்தம் வந்தது என்பதாக சொல்கிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறார்கள், சதக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மை சொன்னார்கள். ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலாவுடைய வியாபார சரக்கு மதீனாவிலே இறங்கும், மதீனாவை குலுங்கும் என்பதாக சொன்னார். அதைதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவது பெண்மணி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு அபில் உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்வதற்கு நேரமில்லை. அவர்கள் பெரும் கடல் ஞானி, கடல் அரபி அந்த அறிவு கடலிலே சிறந்தவர்கள், கல்வி ஞானம் படைத்தவர்கள். பிற்காலத்திலே அவர்களை தேடி எத்தனையோ அறிஞர் பெருமக்கள் வருவார்கள். பிற சஹாபாக்கள் கூட அவர்களிடத்திலே கேள்வி கேட்டு வருவார்கள், உதவி கேட்டு வருவார்கள். அந்த அளவுக்கு உயர்த்தி வைத்தான் அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலாவின் மகன் உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். நாலாவது பெண்மணி அந்த அன்னை சுஹைபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அபூ லஹபுக்குடைய அடிமை அடிமை பெண்கள் சாதாரணமாக நிலவ முடியாது, அவர்கள் நினைத்ததை உடுத்த முடியாது, நினைத்ததை சாப்பிட முடியாது. அப்படி இருந்த சமயத்தில் தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த அன்று அபூ லஹபுடைய உள்ளத்திலே போட்டு அதை உரிமையிடுகிறான். இதன் காரணமாக அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பிலே இந்த பங்கேற்றதன் காரணமாக. அதே போன்று நம்மவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை பொன்மொழிகளை கேட்பதற்கு நாம் பாக்கியசாலிகள். எத்தனையோ பாக்கியசாலிகள் இருக்கிறார்கள், ஆனால் அவர்களுக்கு கிடைக்கவில்லை, நமக்கு கிடைத்திருக்கிறது. வல்ல ரஹ்மான் இதன் பொருட்டால் நம்மளுடைய பாதுகாத்து, நம்மளுடைய செல்வங்களை பாதுகாத்து, நம்மளுடைய வியாதிஸ்தர்களை வியாதிஸ்தர்களை விட்டும் பாதுகாத்து நல்ல துஆவோடு உங்களை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
رب زدني علما.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnah truth at Gmail dot com.